Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவோட பிளேயிங் லெவன், அதாவது டீம் செலெக்ஷன் வந்து கரெக்டாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சு நேற்று தொடங்குச்சு. இதில் வந்து டாஸ் வின் பண்ண இந்திய அணி பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பேட்டிங்கில் வழக்கம் போல் புவர் பர்ஃபார்மன்ஸ், நூற்றம்பது ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நியூசிலாண்ட்லேயும் இதே மாதிரி தான் நடந்தது. நியூசிலாந்தில் எல் மூணு மேட்ச்சுக்கு மூணு மேட்ச்லேயும் வந்து லாஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப மோசமாக விளையாண்டு செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவுக்கு விளையாண்டாங்க. இருந்தாலும் நியூசிலாந்து வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து டீம் செலெக்ஷனாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் வந்து டீம் செலெக்ஷனில் கொஞ்சம் கோட்டை தான் விட்டுருக்காங்க. ஸோ டீமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேஎல் ராகுல் இருக்கார், அடுத்து ஜெய்ஸ்வால், அடுத்தது படிக்கல். ஸோ இந்த கேஎல் ராகுல் ஜெய்ஸ்வால் ஓகே தான், ஏன்னா வந்து ஓப்பனிங்க்கு ஆள் இல்லை. ஸோ ஓப்பனிங்க்கு இவங்க ரெண்டு பேரும் கரெக்டான ஆள் தான். ஆனாலும் வந்து படிக்கல் வந்து எதுக்கு எடுத்தாங்க அப்படிங்கிறதே தெரியல. படிக்கல் இது வரைக்கும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லவே முடியாது. ipl ஆர்சிபிக்கு விளையாடுறப்போ ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. அதுக்கு பதிலாக அபிமன்யு ஈஸ்வரன் கூட எடுத்திருக்கலாம். அபிமன்யு ஈஸ்வரனை பெஞ்சில் குறைச்சிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒன் டவுனில் இந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபார்ம் அவுட் ஆன விராட் கோலி. ஸோ விராட் கோலி வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். இருந்தாலும் பரவாயில்ல, அவரை வந்து இன்னும் வாய்ப்பு கொடுக்கலாம், அதனால தப்பு இல்லை. ஆனால் படிக்கல் எடுத்தது கொஞ்சம் பிரச்சனை தான். அடுத்தது வந்து ரிஷப் பந்த். ஸோ ரிஷப் பந்துக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் கண்டிப்பாக ரிஷப் பந்த் இருக்கணும். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் துருவ் ஜுரேல் எதுக்கு தேவையில்லாமல் எடுத்திருக்காங்கன்னு தான் தெரியல. ஏன்னா சர்ஃப்ராஸ் கான் இருக்கார். ஸோ சர்ஃப்ராஸ் கான் எடுத்திருக்கலாம். இல்லை அப்படின்னா பேட்டிங் அண்ட் பவுலிங் வர்ற மாதிரி ஆல்ரவுண்டரான ஜடேஜா இல்லை வந்து அஸ்வினை எடுத்திருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேத்துக்கு தவிர பதிலாக துருவ் ஜுரேல் எடுத்தது எதுக்குன்னு தெரில. ஏன்னா விக்கெட் கீப்பருக்கு பேக்கப் தேவை கிடையாது. அதனால துருவ் ஜுரேல் வந்து எடுத்தது ரொம்பவே வந்து பிரச்சனை தான். துருவ் ஜுரேல் அந்தளவுக்கு பர்ஃபார்ம் ஒன்றும் பண்ணலை. அடுத்தது வந்து நிதிஷ் ரெட்டி. ஸோ நிதிஷ் ரெட்டி கூட ஓகே தான். ஏன்னா வந்து ஆல்ரவுண்டர் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் வேணும் அப்படிங்கிறனால அவர் வச்சிருக்கலாம், அதனால பிரச்சனை கிடையாது. பட் வாஷிங்டன் சுந்தர் எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. வாஷிங்டன் சுந்தர் பவுலிங்கில் அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. அஸ்வினோ ஜடேஜாவோ எடுத்திருந்தா இவர் என்ன பேட்டிங் பண்ணாரோ அதே அள அதை விட அதிகமாகவே பேட்டிங் பண்ணியிருப்பாங்க. அட் the same time பவுலிங்லேயும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு புவர் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து ஹர்ஷித் ராணா. ஸோ ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலிங் ஒரு விக்கெட் தான் எடுத்தார். இருந்தாலும் வந்து பவுலிங்கில் அந்தளவுக்கு ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் ஓகே. அதுக்கப்புறம் பும்ரா. ஸோ பும்ராவுக்கு ஆப்ஷனே கிடையாது. அதே மாதிரி முகமது சிராஜ். ஸோ முகமது சிராஜா இல்லை பிரசித் கிருஷ்ணாவான்னு பார்க்குறப்போ முகமது சிராஜே ஓகே தான். பட் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் தான் வந்து ஒரு போட்டி. ஸோ ஹர்ஷித் ராணாவா இல்லை வந்து பிரசித் கிருஷ்ணாவான்னு பார்க்குறப்போ ஹர்ஷித் ராணாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு எடுத்துருக்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கல் வந்து தேவையில்லாத ஒரு புவர் செலெக்ஷனாக இருக்கலாம். அதே மாதிரி துருவ் ஜுரேல் வந்து ஒரு புவர் செலெக்ஷனாக இருக்கலாம். ஸோ பெஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின், ஆகாஷ் தீப், அடுத்தது சர்ஃப்ராஸ் கான், பிரசித் கிருஷ்ணா, ரவீந்திர ஜடேஜா, அபிமன்யு ஈஸ்வரன். ஸோ இதில் வந்து இந்த பெஞ்சில் இருக்கிற அபிமன்யு ஈஸ்வரனும் அடுத்தது சர்ஃப்ராஸ் கானை உள்ளே கொண்டாந்துருக்கலாம். இல்லை அஸ்வினை வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு புவர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.